உறவுகளுக்கு வணக்கம். என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி வீடியோவில் மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். நைட்டே சுண்டலை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 10 மணி நேரமாச்சும் ஊறணும். அப்போ தான் இது நல்லா வேகும். காலையில் எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்தி தண்ணி, அதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு, கொஞ்சம் தண்ணி, எண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லா வெந்துடும். அதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சு ஒரு 4 விசில் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு சுண்டைக்கடலை வேகறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஒரு 5 விசிலாச்சும் விட்டிங்கன்னா தான் அது வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வரும். சரிங்களா? அதுக்குன்னு ரொம்ப குழைய வேகவும் விட்டுறக்கூடாது. என்னோடய குக்கருக்கு 5 விசில் விட்டால் சரியாக இருக்கும். உங்கள் குக்கர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதான் சுண்டல் செய்கிறது. இப்போ நல்லா ஒரு 5 விசில் வெந்து வந்துருச்சு. நாம் இதை எடுத்துடுவோம். எடுத்துட்டு ஒரு சின்ன வடைச்சட்டி அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கி வரணும். இது வதங்கி வந்த கடைசியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஆனால் நான் பெருங்காயத்தூள் சேர்த்தலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் சேர்த்துறேன். சேர்த்தி அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு உங்களுக்கு வந்து தக்காளி தேவைப்பட்டால் போடுங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நான் ஒரு தக்காளி வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நான் எல்லா சமையல்லுமே தக்காளி சேர்த்து தான் செய்வேன். அப்படியே சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு. அந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் மணமாக. அதனால் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா இந்த மசாலாவோட பிரண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம சுண்டல் வேக வச்சு வடித்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த சுண்டல் போட்டுற வேண்டியதுதான். சுண்டல் போட்டு ஒரு 4 திருப்பு திருப்பி எடுத்திங்கன்னா சுண்டல் வெந்தாச்சு. ஆனால் இந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அது வந்து ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு கூட ரொம்ப நாள் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் நான் ரசம் வச்சு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் மாதிரியே தான், அது கூட இந்த சுண்டல் தண்ணி சேர்த்தணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து சுண்டல் இப்படி பரட்டிட்டு இந்த அளவில் தேங்காய் வேணுன்னா சேர்த்துக்குங்க, வேண்டான்னா விட்டுருங்க. மல்லி இலை சேர்த்து இறக்கிருங்க, அவ்வளோதான். சூப்பர். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணு.